வணக்கம் பிரியா. பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலானது நேற்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி அளவில் நிறைவு பெற்றது. இந்நிலையில் மத்திய சென்னைக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள லயோலா கல்லூரியில் இன்று காலை வைக்கப்பட்டு சீல் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இதனை தேர்தல் அலுவலர் மற்றும் கூடுதல் இணை ஆணையர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நேரில் வந்து ஆய்வு செய்து பின்னர் சீல் செய்து வைத்தார். மேலும் மத்திய சென்னைக்கான வாக்குப்பதிவு பெட்டி லயோலா கல்லூரியிலும், வட சென்னைக்கான வாக்குப்பதிவு பெட்டி ராணி மேரி கல்லூரியிலும், மேலும் தென் சென்னைக்கானது அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த லயோலா கல்லூரியை பொறுத்தவரையில் வாக்கு வாக்கு எண்ணும் மையத்திற்கு அருகிலேயே ஸ்ட்ராங் ரூம் என்பது அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நூற்றி எண்பத்தி எட்டு கேமராக்கள் பொருத்தப்பட்டு சிசிடிவி காட்சிகள் லைவில் ஸ்ட்ரீம் ஆகி உள்ளது. மேலும் நான்கு அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு இங்கு போடப்பட்டுள்ளது. மேலும் நான்காவதாக சட்டம் ஒழுங்கு போலீசார் ஒரு உதவி ஆணையர் தலைமையில் பாதுகாப்பு பணியில் இங்கு ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தீயணைப்பு வண்டிகள் பத்து அமைக்கப்பட்டுள்ளது. பத்து அணைப்பான்களும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. மத்திய சென்னை தொகுதி வாக்கு எண்ணிக்கை மையமான லயோலா கல்லூரியில் கடும் பாதுகாப்பு உடன் இந்த பெட்டியானது சீல் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது இதே போல அனைத்து மையங்களிலும் கேமராக்கள் நூற்றி எழுபத்தி இரண்டு கேமராக்கள், குறிப்பாக நூற்றி எழுபத்தி ரெண்டு கேமராக்கள் ராணிமேரி கல்லூரியில் அமைக்கப்பட்டிருக்கிறது எனவும், ஒவ்வொரு வாக்குப்பதிவு ஸ்ட்ராங் ரூம்களுக்கும் தனித்தனி வழி அமைக்கப்பட்டு தனித்தனி கேமராக்கள் பொருத்தப்பட்டு இவ்வாறு நான்கு அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது எனவும் இன்று காலையில் இது ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம்மிடம் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இந்த வாக்குப்பதிவு எண்ணிக்கையானது ஜூன் நான்காம் தேதி வெளியிடப்பட உள்ளது. இதற்கான தேர்தல் ரிசல்ட்ஸ்கள்.
முழு விவரங்களுக்கு நன்றி இந்துமதி.